السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திலே நாமெல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய ஆலயத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை இந்த பூமியிலே படைத்து அவர்களை சில காலம் வாழ வைத்து இந்த வாழ்க்கைக்கு பிறகு உண்டான மறுமை என்று சொல்லக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையிலே இங்கு வாழ்ந்ததுக்குண்டான பிரதிபலன்களை அல்லாஹ் அந்த மறுமையிலே கொடுக்க இருக்கின்றான். நல்லவர்களுக்கு சொர்க்கத்தையும் தீயவர்களுக்கு நரகத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தர இருக்கின்றான். இந்த சொர்க்கம் நரகம் குறித்து ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை மன்னித்து அவனுடைய கருணையை நமக்கு தந்து மிக பிரம்மாண்டமான கூலியாக இருக்கக்கூடிய சொர்க்கத்திலே அல்லாஹ் நம்மை பிரவேசிக்க செய்வான் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அதே நேரத்தில் அல்லாஹுடைய கடுமையான கோபத்துக்கு ஆளாகி அல்லாஹுடைய மன்னிப்பை பெறாமல் மிக பெரும் வேதனையா இருக்கக்கூடிய நரகத்தில் ஒருவன் நுழைவானானால் அது மிகப்பெரிய ஒரு துர்பாக்கியம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நரகத்திலிருந்து பாதுகாத்து நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள், அடிக்கடி பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம அல்லாஹ்வே, ரப்பனா எங்கள் இறைவா, ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை தா, ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனா, நாளை மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை தா, ஒகினா அதாபன்னார், நரகத்துடைய வேதனை விட்டு எங்களை நீ காப்பாத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நரகத்துடைய வேதனை விட்டு அல்லாஹ்விடத்தில் அவ்வப்போது பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏன்? நரகம் என்பது சாதாரணமானதா? அதிபயங்கரமானது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வலா யூசிகு வசாகஹு அஹத், நாளை மறுமையிலே அவன் கெட்டுவதைப் போல் யாராலும் கெட்ட முடியாது. லா யுஅஸிபு அதாபஹு அஹத், அவன் தண்டனை கொடுப்பதை போல் யாராலும் தண்டனை கொடுக்க முடியாது. அவ்வளவு மோசமான ஒரு நிலை நாளை மறுமையில் இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட இந்த நரகத்தை பற்றி நாம் எச்சரிக்கை உணர்வோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லி காட்டினாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை படைத்துவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைத்து உன்னுர் இலைஹா ஒமா அஅ்ததுலி அஹ்லிஹா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அல்லாஹ் சொன்னான். ஜிப்ரீலே, இந்த சொர்க்கத்துக்குள்ள நீங்க போய் பாருங்க, இந்த சொர்க்கத்தை நான் எப்படி படைத்து வைத்திருக்கின்றேன், என்னுடைய நல்லடியார்களுக்காக எப்படிப்பட்ட சுகபோக வாழ்க்கையை, ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை, இன்பங்களை இந்த சொர்க்கத்துல நான் தயார் செய்து வைத்திருக்கேன் என்று நீங்கள் உள்ள என்ன செய்யுங்க, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு அல்லாஹ் ஜிப்ரீல் அவர்களை அல்லாஹ் உள்ள அனுப்புறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. உள்ள போய் பார்க்கறாங்க. சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் நமக்கு சொல்லி காட்டினாங்க. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் இதுவரைக்கும் நினைத்து பார்த்திராத மிக பிரம்மாண்டமான இன்பங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்துல தயார் செய்து வைத்திருக்கின்றான். அந்த சொர்க்கத்தை தான் ஜிப்ரீல் உள்ள போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஓ இஸ்ஸதிக்க, இறைவா உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக, உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக, லா யஸ்மஉ பிஹா அஹதுன் இல்லா தஹலஹா, இந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை ஒருவர் கேட்பாரானால், இந்த சொர்க்கத்தில் நீ தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுகபோகங்களை ஒருவர் அறிவாரானால் இதில் கண்டிப்பாக நுழையத்தான் ஆசைப்படுவார். அப்படி தயார் செய்து வைத்திருக்கிறாய். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட இன்பங்கள், சாதாரண இன்பங்கள் அல்ல என்று அல்லாஹ்விடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, இந்த இடத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் இன்னொரு ஏற்பாட்டை பண்ணுகின்றான். என்ன ஏற்பாடு? ஹுஜிபத்தில் ஜன்னத்து லி பில் மக்காரி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அது பிறகு சொர்க்கத்தை சிரமங்களால் அல்லாஹ் ஒரு திரையிடுகின்றான். சொர்க்கத்தை சிரமங்களை கொண்டு அல்லாஹ் திரையிட்டு இப்ப நீங்க உள்ள போய் பாருங்கன்னு அல்லாஹ் என்ன செய்யறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உள்ள அனுப்புறான். உள்ள போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்தா இந்த சொர்க்கம் ரொம்ப லேசா கிடைச்சிடாது. சொர்க்கத்தை சுற்றி அவ்வளவு சிரமங்கள், ஏராளமான கஷ்டங்களை கொண்டு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், சிரமங்களை கொண்டு அந்த சொர்க்கத்தை மூடி வச்சுட்டு ஜிப்ரீல் அவர்களை உள்ள போய் பார்த்துட்டு வர சொல்றான். ஜிப்ரீல் சொல்றாங்க, இறைவா நான் இப்ப போய் பார்த்துட்டு வந்தேன், இந்த சொர்க்கத்துல உள்ள வருவதற்கு இவ்வளவு சிரமம் இருக்கா, இவ்வளவு கஷ்டம் இருக்கா என்று அவங்க சொல்றாங்க. ஓ இஸ்ஸதிக்க லக்கது ஹஷீது, நான் பயப்படுகிறேன் இறைவா உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக, இப்ப நான் பயப்படுறேன், இந்த சொர்க்கத்துக்குள்ள ஒருத்தன் நுழைய முடியாது போலயே அப்படிங்கிறாங்க. இந்த சொர்க்கத்துக்குள்ள ஒருத்தன் நுழைய முடியாது போல, அவ்வளவு சிரமப்பட்டாதான் உள்ள வரணும் போலயே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்துல சொல்லி காட்டுறாங்க. அம்ம ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், நீங்க சொர்க்கத்துல ரொம்ப இலகுவாக நுழைந்து விடலாம் என்று நினைத்து பார்க்கிறீர்களா? ரொம்ப லேசா நீங்க நுழையலாம் நினைக்கிறீங்களா? இல்ல, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தார்களா இல்லையா? அந்த சமுதாயம் பட்ட சிரமங்கள், அந்த நபிமார்கள் பட்ட கஷ்டங்கள் அவர்களுக்கு ஏற்படாததை போல உங்களுக்கு ஏற்படாமல் நீங்க சொர்க்கத்துல ரொம்ப லேசா நுழையலாம் நினைக்கிறீங்களா? அவர்களுக்கு வறுமை வந்தது, அவர்களுக்கு துன்பம் வந்தது. எந்த அளவுக்கு மத்தா நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நபிமார்களும் அந்த சமுதாயத்தாரும் அலைக்கழிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சூரா பக்ரால சொல்லி காட்டானே. அப்ப சொர்க்கம் ரொம்ப லேசா கிடைச்சிராது, ரொம்ப இலகுவா கிடைச்சிராது. கஷ்டங்கள், துயரங்கள் இன்னைக்கு கண் முன்னாடி ஒரு சமுதாயம் பட்டு கொண்டிருக்கிறார்கள், சிரமங்கள். பாலஸ்தீன மக்கள் நீங்க எடுத்துக்கலாம், காசா மக்கள் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சோதனை செய்வான், உங்களை சோதிப்பான் என்று அல்லாஹ் நம்ம சொல்லி காட்டானே. அத்துணை சோதனைகளும் அந்த மக்கள் இன்னைக்கு சந்தித்துட்டு இருக்கிறார்கள். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ. உங்களை நாம் சோதிப்போம். எப்படியெல்லாம் சோதிப்போம்? பசியை கொடுத்து சோதிப்போம், பயத்தை கொடுத்து சோதிப்போம், வறுமையை கொடுத்து சோதிப்போம், உங்களுடைய பலன்களை சேதப்படுத்தி சோதிப்போம், உங்களுடைய பிரியமானவருடைய உயிரை எடுத்து நாம் சோதிப்போம். இந்த சோதனையில் யார் பொறுமையை மேற்கொள்கிறார்களோ, ஓ பஷீரி சாபிரீன், அவர்களுக்கு நபியே நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். என்ன நற்செய்தி? அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான். அந்த சமுதாயம், இந்த பலஸ்தீன மக்கள் அத்துணை சிரமங்களை பட்டு இருக்கிறாங்க. சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, இருக்க இடம் இல்ல, உண்ண உணவு கிடையாது, உடுத்த உடை இல்ல, சொந்த பந்தம் இல்ல, நாதியற்றவர்களாக திக்கற்றவர்களாக இன்னைக்கு அவர்கள் அத்துணை சிரமங்களையும் சகித்துக் கொண்டிருக்கிறார்கள், சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரியா சிரமம் படாம நீங்க ரொம்ப இலகுவா சொர்க்கத்துல போயிடலாம் நினைக்கிறீரா என்று அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல இப்படி கேட்கிறான்.
அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குது? சொர்க்கம் ரொம்ப லேசா கிடைச்சிராது. பலவிதமான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டங்கள் படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதை பொறுத்து கொண்டால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அதுதான் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுஜிபத்தில் ஜன்னத்துல் பில் மகாரி, சொர்க்கம் சிரமங்களால் மூடப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அடுத்தது அல்லாஹ் நரகத்தை படைச்சிட்டு நரகத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்க உள்ள போங்க, உள்ளூர் இலைஹா, உள்ள போய் பார்த்துட்டு வாங்கங்கிறாங்க. ஜிப்ரீல் போறாங்க, உள்ள போறாங்க, நரகத்துக்குள்ள போய் பார்க்கறாங்க. பார்த்தா அவ்வளவு வேதனைகள், சாதாரண வேதனை, முழுக்க முழுக்க நெருப்பு தான், முழுக்க முழுக்க நெருப்பு. பார்த்துட்டு வந்து ஜிப்ரீல் சொன்னாங்க, இஸ்ஸதிக்க இறைவா, உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக, இந்த நரகத்தை பத்தி ஒருத்த அறிவானானால் கண்டிப்பா இதிலிருந்து பாதுகாப்பு பெறத்தான் என்ன செய்வான், விரும்புவான், இதுக்குள்ள வந்துட மாட்டான், ரொம்ப பயப்படுவான் அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ் என்ன பண்றான், ஹுஜ்பத்து நார் பிஷ் ஷஹவாத், நார் அந்த நரகத்தை அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா மன இச்சைகளால் அல்லாஹ் மூடிட்டு இப்ப நீங்க உள்ள போங்க அப்படின்னு சொல்றான். உடனே ஜிப்ரீல் உள்ள போயிட்டு என்ட்ரி ஆயிட்டு வராங்க. மன இச்சைகளால் மூடப்பட்டிருக்கிறது. அப்போ ஜிப்ரீல் சொல்றாங்க, இறைவா, அதாவது இந்த நரகத்துக்கு தான் நிறைய பேர் வருவாங்க போல, ஏன்னா உலகத்துல மனோ இச்சை, இந்த மன இச்சைகளை தான் பின்பற்றிட்டு இருக்கிறாங்க, இது மாதிரி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த காரணத்தினால இந்த நரகத்துக்கு தான் நிறைய பேர் வருவாங்க நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சாங்க ஜிப்ரீல் அந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப சொர்க்கத்தை பத்தியும் அல்லாஹ் நமக்கு விளக்கி சொல்றான், நரகத்தை பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு விளக்கி காட்டுகிறான். அப்ப நரகம் மன இச்சைகளால் மூடப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல வாழும் பொழுது ஒருத்த மன இச்சையை பின்பற்றினானால், இந்த உலகத்துல கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற அடிப்படையில எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற ஒரு நிலையில ஒருத்தன் இருந்தானால் அவனுக்கு என்னதான் கிடைக்கும், நரகம்தான் பரிசா கிடைக்கும். அதே நேரத்துல மார்க்கத்தை பின்பற்றி இந்த மார்க்கத்துல தூய்மையான அடிப்படையில வாழ்ந்து சங்கடங்களை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் ஒருத்தன் சகித்து கொண்டு இருப்பானானால் அவனுக்கு நாளை மறுமையில கண்டிப்பாக சொர்க்கம் கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நரகத்திலிருந்து பாதுகாத்து நாளை மறுமையிலே எடுத்த எடுப்பிலேயே சொர்க்கத்தை தரக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.